ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது bread Pizza. ரொம்ப டேஸ்டியான க்ரன்ச்சியான bread Pizza எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் சூடானது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். சின்னதும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் குடைமிளகாய் ஒன்று பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் கேரட் ரெண்டு எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு கேரட் துருவுறதால் துருவி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயம் கிளாஸ் பதம் வரும் அந்த அளவுக்கு மட்டும் ஃப்ரை பண்ணிக்கிட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. வெங்காயம் கிளாஸ் பதம் வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். குட்டி பீசஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளியை ஜஸ்ட் பச்சை வாசம் போக வதக்குனா போதுங்க. தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் தனியால் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து இந்த மிளகாய் பொடியோட பச்சை வாசம் போக மட்டும் வதக்குனா போதுங்க. ரொம்ப வதக்கக்கூடாதுங்க. பீட்சாக்கு வைக்கிறதுனால இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட்டு பார்க்குறப்ப க்ரன்ச்சியாக இருக்கணும். நான் கேரட் மட்டும் இதில் சேர்த்துருக்கேங்க. வேறு வெஜிடபிள்ஸ் சேர்த்திங்கன்னா சாண்ட்விச் டேஸ்ட்டு வந்துடும். அதனால் கேரட் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து இன்சைடு வச்சுருங்க. காரம், உப்பு, மசாலாலாம் உங்கள் வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. ஒரு ப்ரெட் பீஸ் எடுத்துக்கோங்க. நாலு சைடுமே ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துருங்க. மேலே வெஜிடபிள்ஸ் பச்சையாக வைக்கிறத விட இந்த மாதிரி மசாலா மாதிரி பண்ணி வச்சோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நான் சொன்ன அளவு ஆறு bread Pizza வந்துச்சுங்க. ப்ரெட்டு இது மாதிரி சைடெலாம் கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி வெண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. பக்கமும் வெண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுப்பாங்க. இந்த ஸ்டேஜில் டொமோட்டோ சாஸ், தக்காளி சாஸ் ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. சாஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ் க்ரீம் அப்படியே அழகாக சுற்றி விடுங்க. ஒயிட் சாஸ் இருந்தால் ஒயிட் சாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட க்ரீம் இருக்குது, அதனால் நான் க்ரீமே யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லைனாலும் பரவாயில்ல, ஒயிட் சாஸ் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே சீஸ் ஸ்லைஸை அப்படியே செட் பண்ணிவிடுங்க. அழகாக அப்படியே சமமாக வச்சு விட்டுடுங்க. இதுக்கு மேலே திரும்ப டொமோட்டோ சாஸ், திரும்ப ஃப்ரெஷ் க்ரீம்.
இதுக்கு மேலே நம்ம வெஜிடபிள்ஸில் மசாலா கலந்து வச்சோம் இல்லையா, இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, குடைமிளகாயெல்லாம் பச்சையாக வைக்கிறத விட இந்த மாதிரி லேசாக ஃப்ரை பண்ணி வச்சா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. ப்ரெட்டு மேலே எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வச்சு அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் வச்சு அப்ளை பண்ணி விடுங்க. சில ப்ரெட்டு இருந்துட்டு ரொம்ப லேசாக இருக்கும். இது மாதிரி வச்சு திரும்ப எடுத்து வைக்கிறப்ப உங்களுக்கு அது பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மேலே சீஸை துருவி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கின ப்ரெட்டு இருந்துட்டு ரொம்ப லேசாக இருந்துச்சு அப்படின்னா ஒன் சைடு மட்டும் லேசாக முதல்ல பேனில் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், பிச்சிட்டு வராது. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரெட்டு வைக்கிறதுக்கு அளவாக மட்டும் கரெக்டாக நீங்கள் இந்த வெண்ணெயை லேசாக அப்படியே தேய்ச்சி விடுங்க. நான்ஸ்டிக் பேன் இல்லாதவங்க நம்ம தோசைக்கல்லையே இதை செய்யலாங்க. அடுப்பில் வச்சு பேன் சூடானதும் ஃபுல் சிம்மில் வச்சுடுங்க. பீட்சா ஃபுல் சிம்மில் தான் வேகணும். அழகாக எடுத்து அப்படியே வச்சு விடுங்க. இன்னும் வேணும்னா சீசஸை இதில் சேர்த்துக்கலாம். பீட்சாவை பேனில் வச்சதும் மூடி வச்சு கரெக்டாக அஞ்சே நிமிஷம் இருந்தால் போதுங்க, அதுக்கு மேலே தேவை கிடையாது. ஃபுல் சிம்மில் அஞ்சு நிமிஷம் வெந்துச்சுன்னா சூப்பராக பீட்சா ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பீட்சாவை மூடி வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக பீட்சா ரெடி ஆயிடுச்சு. பீட்சா நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஒவ்வொரு பீட்சா செய்கிறப்பையும் ஒரு பீட்சாவை எடுத்துகிட்டு அடுத்த பீட்சா செய்கிறப்ப அப்போ தான் ப்ரெட்டு வச்சு அரேஞ்ச் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டே ப்ரெட்டில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ப்ரெட்டில் அந்த தண்ணி விட்டு போய் அது ப்ரெட்டு பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பீட்சாவை எடுத்து நம்ம தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இதை நாலாக கட் பண்ணி எடுத்து குழந்தைங்களுக்கு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதாங்க. பேன் இல்லாதவங்க அப்படியே தோசைக்கல்ல இதே மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. மைதா மாவு ரெடி பண்ணி பீட்சா நம்ம எப்படி செய்கிறோமோ அதே டேஸ்ட்டு இதில் உங்களுக்கு ஆப்டாக வந்துடுது. அதனால் இது ரொம்ப ஈஸியும் கூட, சீக்கிரம் ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். மைதா மாவில் செய்கிற பீட்சா இருந்துட்டு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வேக வைக்கணும். bread Pizza சீக்கிரம் டைஜஷனும் ஆகிடும். நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ், பன்னீர் இது எல்லாமே சேர்த்துருக்கோம். பதினஞ்சு வயசு வரைக்கும் பன்னீர் நிறைய குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய bread Pizza, வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சேர்த்த ஹெல்த்தியான bread Pizza எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.